வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். கேரளா, கர்நாடகா உட்பட பதிமூன்று மாநிலங்களைச் சேர்ந்த எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நிறைவடைந்தது அனல் பறக்கும் பிரச்சாரம். நாளை மறுநாள் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு. காடுகளின் முக்கியத்துவத்தை மறந்து மனித சமுதாயம் தவறிழைத்து வருகிறது. இந்திரா காந்தி தேசிய வன அகாடமி பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர ஒப்புகைச் சீட்டை சரிபார்க்க கோரும் வழக்கு தீர்ப்பை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். பேரிடர் தாங்குதிறன் உள்கட்டமைப்பில் முதலீடு செய்ய வேண்டும். ஆறாவது பேரிடர் தாங்குதிறன் சர்வதேச மாநாட்டில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். சமுதாயத்தை மாற்ற நீண்ட விவாதமும் சட்ட நடைமுறையும் அவசியமாகும். சமூக நீதி மாநாட்டில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. திமுகவின் சமூக நீதி கொள்கைகளை எதிரொலிக்கிறது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. சமூக நீதி மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரை. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி குஜராத் அணிக்கு இருநூற்று இருபத்தி ஐந்து ரன் இலக்கை நிர்ணயித்தது தில்லி அணி. விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு எண்பத்து ஒன்பது தொகுதிகளில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகம் உட்பட இருபத்தோரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது.
இந்நிலையில் கேரளா, கர்நாடகா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த எண்பத்து ஒன்பது தொகுதிகளில் இரண்டாவது கட்டமாக இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கேரள மாநிலத்தில் உள்ள இருபது மக்களவைத் தொகுதிகளிலும் இருபத்தி ஆறாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள இருபத்தெட்டு தொகுதிகளில் பதினான்கில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஜம்முவிலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள எட்டு தொகுதிகளிலும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், கஜேந்திர சிங் ஷெகாவத், காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் களம் காண்கின்றனர். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூர் உள்ளிட்டோரும் இந்த தேர்தலில் போட்டியிடும் முக்கிய தலைவர்களில் சிலர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் நடைபெற்ற அனல் பறக்கும் பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. பிரச்சாரம் நிறைவடைந்ததை அடுத்து இந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. தேர்தலை நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடத்தும் வகையில் துணை ராணுவப் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. காடுகளின் முக்கியத்துவத்தை மறந்து மனித சமுதாயம் தவறளித்து வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கவலை தெரிவித்துள்ளார். டேராடூனில் உள்ள இந்திரா காந்தி தேசிய வன அகாடமி பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர், காடுகள் உயிர்களை உண்டாக்குவதுடன் உயிரினங்களை பாதுகாத்து வருவதாக தெரிவித்தார். தற்போதைய காலகட்டத்தின் வளர்ச்சி ஒருபுறம் இருப்பினும் பேரழிவால் ஏற்படும் பாதிப்புகளும் உள்ளதாக அவர் கூறினார். பூமியில் உள்ள வளங்களுக்கு மனிதர்கள் உரிமையாளர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் அவற்றை பாதுகாக்கும் எண்ணம் வரவேண்டும் என்று அவர் கூறினார். உலகின் பல பகுதிகளில் வனவளங்கள் மிக விரைவாக அழிந்துள்ளது என்று கூறிய குடியரசுத் தலைவர், காடுகளை அழிப்பது ஒரு வகையில் மனித இனத்தை அழிப்பதற்கு ஒப்பாகும் என்று கூறினார். பூமியின் பல்லுயிர் பெருக்கத்தையும் இயற்கையின் அழகையும் பாதுகாப்பது மிக முக்கியமான பணி என்று கூறிய அவர், அதில் நாம் அனைவரும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
नेशनल फॉरेस्ट एकेडमी की पर्यावरण के क्षेत्र में अत्यंत महत्वपूर्ण भूमिका रही है। पर्यावरण एवं जंगलों की महत्ता के बारे में पिछले सप्ताह उच्चतम न्यायालय ने एक महत्वपूर्ण बात कही है, and I quote, "Human beings indulge themselves in self selective amnesia when it comes to fathom the significance of forest. It's the spirit of the forest."
நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் அவர் வழங்கினார்.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகை சீட்டுக்களை சரிபார்க்க வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளது. வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகை சீட்டுக்களை சரிபார்ப்பதை கட்டாயமாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த வழக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா ஆகியோரை கொண்ட அமர்வின் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் செயல்படும் முறை குறித்து தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பினர். இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், ஒப்புகைச் சீட்டு இயந்திரம் ஆகியவை சீலிடப்பட்டு பாதுகாத்து வைக்கப்படும் என்று தெரிவித்தனர். கட்டுப்பாட்டு அலகு இயந்திரம், வாக்குச்சீட்டு அலகு, ஒப்புகைச் சீட்டு இயந்திரம் ஆகிய மூன்றும் தனித்தனியான மைக்ரோ கண்ட்ரோலரை கொண்டுள்ளதாகவும் இவற்றை எந்த வகையிலும் முறைகேடாக இயக்கவோ அதன் மெமரியை மாற்றவோ முடியாது என்றும் அவர்கள் உறுதியளித்தனர். மைக்ரோ கண்ட்ரோல் அலகு பிளாஷ் மெமரியை கொண்டுள்ளதால் மீண்டும் புரோகிராம் எழுத முடியாது என்ற வாதத்தை ஏற்க முடியாது என மனுதாரரின் தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். நாட்டின் சுமார் தொன்னூற்றி ஏழு கோடி வாக்காளர்களுக்கு வெளிப்படையான தேர்தல் நடைமுறை செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற உரிமை உள்ளதாக அவர்கள் கூறினர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கின் மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர். சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க இயற்கை பேரிடர்கள் தாங்கு திறன் உள்கட்டமைப்பில் முதலீடு செய்ய வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று துவங்கிய இரண்டு நாள் பேரிடர் தாங்கு திறன் உள்கட்டமைப்பு குறித்த ஆறாவது சர்வதேச மாநாட்டில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், இந்த உள்கட்டமைப்புக்கான கூட்டமைப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டதிலிருந்து சிறப்பான வளர்ச்சியை அடைந்துள்ளதாக தெரிவித்தார். தற்போது இது முப்பத்து ஒன்பது நாடுகள் மற்றும் ஏழு அமைப்புகளுடன் உலகளாவிய கூட்டமைப்பாக உருவெடுத்துள்ளது என்று கூறிய அவர், இது எதிர்காலத்திற்கான சிறந்த அறிகுறி என்று கூறினார்.
We have come a long way since twenty nineteen, when C D R I was launched. It is now a global coalition of thirty-nine countries and seven organizations. This is a good sign for the future. Friends, as we all have witnessed, natural disasters are becoming more frequent and more severe. The damage they cause is usually reported in dollars, but their true impact on people, families, and communities is beyond just numbers.
ஒவ்வொரு நாடும் தனித்தனியாக தாங்குதிறன் கொண்டதாக இருந்தால் மட்டுமே கூட்டமைப்பும் வலிமையை பெற முடியும் என்று கூறிய narendramodi, இந்தியாவின் ஜி இருபது தலைமை பொறுப்பின் போது நிதியுதவியுடன் கூடிய புதிய பேரிடர் அபாய தணிப்பு பணிக்குழு அமைக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். இதேபோன்ற நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் உலக நாடுகளின் தாங்கு திறனுக்கு உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ராமகிருஷ்ணா மிஷன் மற்றும் ராமகிருஷ்ணா மடத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள சுவாமி கௌதமானந்தஜி மகாராஜுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் பெரும் ஞானம் மற்றும் கருணையுடன் சமுதாயத்திற்கு அவர் நிச்சயம் வழிகாட்டுவார் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சமுதாயத்தில் மாற்றங்களை உருவாக்க நீண்ட விவாதமும் சட்ட நடைமுறையும் அவசியமாகும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியிருக்கிறார். தில்லியில் காங்கிரஸ் கட்சி ஏற்பாடு செய்திருந்த சமூக நீதி மாநாட்டில் உரையாற்றிய அவர் கட்சியின் தலைவர்கள் இந்த இரண்டையும் உறுதி செய்துள்ளதாக தெரிவித்தார். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிய பாரம்பரியம் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளது என்று தெரிவித்த அவர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், தகவல் அறியும் உரிமைச் சட்டம், உணவு பாதுகாப்பு சட்டம், கல்வி உரிமைச் சட்டம் ஆகியவை இதற்கு உதாரணங்கள் என்று கூறினார்.
सामाजिक न्याय अठारहवीं लोकसभा चुनाव का सबसे अहम मुद्दा है, जन जन का मुद्दा है। एक सौ उनचालीस साल पुरानी हमारी कांग्रेस पार्टी के विचारों के केंद्र में सामाजिक न्याय सदैव रहा है। बीते एक दशक में दलित, आदिवासी, बहुजन, अल्पसंख्यक और महिलाओं के साथ मोदी सरकार ने भारी नाइंसाफी की है। S C, S T, O B C के लिए छात्रवृत्ति में कटौती की गई है, ओवरसीज स्कॉलरशिप में कटौती की गई है, S C सब प्लान, ट्राइबल सब प्लान में पचास परसेंट फीसदी की कटौती की गई है।
இந்த மாநாட்டில் உரையாற்றிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கை புரட்சிகரமானது என்று கூறினார். பெரு நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் தொகை மீட்கப்பட்டு ஏழை மக்களின் நலனுக்காக வழங்கப்படும் என்று அவர் கூறினார். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமக்கு வெறும் அரசியல் முழக்கமல்ல என்று கூறிய அவர் இது தமது வாழ்வின் லட்சியம் என்று தெரிவித்தார். மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்தால் நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் அதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் ராகுல் காந்தி கூறினார்.
मुझे फ्रैंकली जात में इंटरेस्ट नहीं है, मुझे इंटरेस्ट न्याय में है। हिंदुस्तान में आज नब्बे परसेंट के साथ अन्याय हो रहा है, भयंकर अन्याय हो रहा है। देशभक्त क्या चाहता है? देशभक्त देश में न्याय चाहता है। देशभक्त देशभक्त अन्याय थोड़ी चाह सकता है। देशभक्त चाहता है कि हिंदुस्तान आगे बढ़े, देशभक्त चाहता है कि हिंदुस्तान एक दिन सुपर पावर बने, जो भी जैसे भी आप कहना चाहो। तो अगर आप सुपर पावर बनना चाहते हो तो नब्बे परसेंट शक्ति का प्रयोग तो करना पड़ेगा। ये मेरे लिए अब राजनीतिक मुद्दा नहीं है।
இந்த மாநாட்டில் திமுக சார்பில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் உரையை வாசித்தார். திமுகவின் சமூக நீதி கொள்கைகளை எதிரொலிக்கும் வகையில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புதிதாக அமையவுள்ள அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இடஒதுக்கீட்டின் அளவு தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீதத்தை தாண்டி அறுபத்து ஒன்பது சதவீதமாக உள்ளதை மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை ஆறு மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்திய ராணுவம் சிறப்பு பயிற்சிகளை வழங்கி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு மற்றும் அமைதியை முன்னெடுக்கும் வகையில் குறிப்பிடத்தக்க பயிற்சியை ராணுவத்துடன் இணைந்து ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். இதில் ஒரு பகுதியாக தோடா மாவட்டத்தில் உள்ள பால்ரா கிராமத்தில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளியில் பெண்கள் உட்பட ஆயிரத்து நூற்று நான்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு ராணுவத்தின் சார்பில் சிறப்பு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள் அறுபத்தி இரண்டு பேருக்கும் ஆயிரத்து நாற்பத்தி இரண்டு உதவி ஆய்வாளர்களுக்கும் பல்வேறு வகையான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இந்தியா ஜப்பான் இடையிலான ஆயுத குறைப்பு, ஆயுத பரவல் தடுப்பு, ஆயுத ஏற்றுமதி கட்டுப்பாடு தொடர்பான பத்தாவது சுற்று பேச்சுவார்த்தை டோக்கியோ நகரில் இன்று நடைபெற்றது. இந்திய பிரதிநிதிகள் குழுவிற்கு வெளியுறவுத்துறையின் இணைச் செயலாளர் மனுபுரி சொய்வாய் தலைமையேற்றார். இதேபோல் ஜப்பான் பிரதிநிதிகள் குழுவிற்கு அந்நாட்டின் வெளியுறவுத்துறையின் ஆயுத குறைப்புக்கான அறிவியல் துறையின் தலைமை இயக்குநர் கட்சுரோ கிட்டாகவோ தலைமையேற்றார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இருதரப்பிலும் ஆயுத குறைப்பு, ஆயுத பரவல் தடுப்பு, ஆயுத ஏற்றுமதி கட்டுப்பாடு, அணு ஆயுத குறைப்பு, விண்வெளி பாதுகாப்பு உள்ளிட்டவற்றில் விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் அரசு அலுவலர் ஒருவர் கொல்லப்பட்டது தொடர்பான வழக்கில் அறுபத்தி ஏழு பேரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரஜோரி மாவட்டத்தில் ராணுவ வீரரின் சகோதரர் ஒருவர் லக்சர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவராக கருதப்படும் இருவரால் கடந்த திங்கட்கிழமையன்று படுகொலை செய்யப்பட்டார். சமூக நலத்துறையில் பணியாற்றிய ரசாக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் குண்டா கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அறுபத்தி ஏழு பேரை பிடித்துச் சென்று காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லக்ஷர் இ தொய்பா தீவிரவாதிகள் தொடர்புடைய அபு ஹம்சா தேடப்படும் குற்றவாளியாக காவல்துறையினர் அறிவித்திருந்த நிலையில் அவரை பற்றிய தகவல் தெரிவிப்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஏழாவது கேன்ஸ் திரைப்பட விழாவில் இந்தியாவைச் சேர்ந்த திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி கல்வி நிறுவன மாணவரான சிதானந்த் நாயக் இயக்கிய Sunflowers were the first ones to know என்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டது. இந்த ஆண்டுக்கான கேன்ஸ் திருவிழா அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உலக நாடுகளில் உள்ள திரைப்பட பள்ளிகளின் புதிய திறமையாளர்களை ஊக்குவிப்பதும் அவர்களுடைய திரைப்படங்களை அங்கீகரிப்பதும் இந்த அதிகாரப்பூர்வ பிரிவின் பணியாகும். மொத்தம் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று திரைப்படங்கள் போட்டிக்காக வந்தன. இதிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட பதினெட்டு குறும்படங்களில் Sunflowers were the first ones to know என்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கேன்ஸ் திரைப்பட விழாவின் சினிமா பிரிவில் தேர்வான ஒரே இந்திய படம் இதுவாகும். தொலைக்காட்சி படிப்பில் முதலாம் ஆண்டு பயிலும் ஒரு மாணவரின் படம் தேர்வு செய்யப்படுவது இதுவே முதன்முறையாகும். சிதானந்த் எஸ் நாயக் இயக்கியுள்ள இந்த படத்திற்கு சூரஜ் தாக்கூர் ஒளிப்பதிவும் மனோஜ் படத்தொகுப்பும் அபிஷேக் கடம் ஒளிப்பதிவும் செய்துள்ளனர். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழக அரசின் அவள் திட்டத்தின் கீழ் சென்னை வெலிங்டன் சீமாட்டி கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் பெண்களுக்கான விழிப்புணர்வு பயிலரங்கு நடைபெற்றது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான சட்ட உரிமைகள், பாதுகாப்பு மற்றும் சட்ட நுணுக்கங்கள் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வன்முறையை குறைக்கும் வகையில் அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள வெல்லிங்டன் கல்வி நிறுவனத்தில் மாணவிகளுக்கான இந்த பயிலரங்கு நடைபெற்றது. இதில் சென்னை பெருநகர காவல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையர் வனிதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் நானூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே முள்ளம்பன்றி தாக்கியதில் புலி ஒன்று உயிரிழந்துள்ளது. குலசேகரம் அருகே காக்கச்சல் தர்மசாஸ்தா ஆலயம் அருகே புலி ஒன்று ஓடி வந்து அந்த பகுதியில் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாய தொழிலாளியை தாக்கியது. பின்னர் சாலையை நோக்கி ஓடிய போது இருசக்கர வாகனத்தில் மோதியதுடன் அந்த வழியாக சென்ற மற்றொருவரையும் தாக்கிவிட்டு அருகில் உள்ள தோட்டத்திற்கு சென்று உயிரிழந்தது. புலி தாக்கியதில் படுகாயமடைந்த இருவரும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தகவல் அறிந்து விரைந்த வனத்துறையினர் உயிரிழந்த புலியை ஆய்வு செய்ததில் முள்ளம்பன்றி தாக்கியதால் உடலில் படுகாயமடைந்து உயிரிழந்திருக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். மண்டூக முனிவருக்கு மதுரை கள்ளழகர் சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. மதுரை கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான இந்த நிகழ்ச்சியில் வண்டியூர் வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தேனூர் மண்டபத்தில் நடைபெற்றது. அப்போது குளத்தில் பூக்கள் தூவி மண்டூக முனிவரின் உருவச்சிலைக்கு விமோசனம் அளிக்கப்பட்டு நாரை பறக்கவிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மக்களவைத் தேர்தல் பணிக்கான பயிற்சியை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் திரும்பும்போது சாலை விபத்தில் உயிரிழந்த ஆசிரியர் ஜெயபாலனின் வாரிசுதாரருக்கு தேர்தல் ஆணையம் அறிவித்தபடி கருணைத் தொகையாக ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கான காசோலையை நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா வழங்கினார். முதுகலை பட்டதாரியான ஆசிரியர் ஜெயபாலன் வெண்ணந்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றிய போது நல்லாசிரியர் விருது பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவையில் தடுப்பணையில் குளிக்கச் சென்ற பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். கோவை தீத்திப்பாளையம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் பெருமாள் கோவில் பதியில் உள்ள முண்டந்துறை தடுப்பணையில் குளிக்கச் சென்றனர். இதில் நீச்சல் தெரியாமல் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் மூன்று பேரின் உடல்களையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக கோவை அரசு மருத்துவமனையில் உடல்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து காருண்யா நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வாக்கு எண்ணும் மையத்தில் முகவர்கள், வேட்பாளர்கள் செல்போன் கொண்டு வரக்கூடாது என்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் சி பழனி அறிவித்துள்ளார். முகவர் வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளர் முகவர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், வாக்கு எண்ணப்படும் முகவருக்கான அனுமதி சீட்டு பெற நாளைக்குள் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று கூறினார். மேலும் வாகனங்கள் வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து காவல்துறை குறிப்பிட்ட இடத்திலேயே நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் ஆட்சியர் அறிவுறுத்தினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டிடி தமிழில்
எட்டா வானத்தில நட்சத்திர பூ பறிப்போம், விட்டா ராக்கெட் ஏறி செவ்வாயில கிஸ் அடிப்போம். நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பதுக்கு நான்கு கில்லாடிகள்.
தொடர்வது உலகச் செய்திகள். சீனாவின் ஏழு கடற்படை கப்பல்கள் மற்றும் இரண்டு ராணுவ விமானங்கள் தைவானை சுற்றி வட்டமிட்டதாக தைவான் நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் புதன்கிழமை காலை ஆறு மணி வரை இந்த ரோந்து பணி நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு பதிலடியாக தைவான் ராணுவம் கண்காணிப்பை அதிகரித்து ரோந்து சுற்றுதலை தீவிரப்படுத்தியதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தைவானின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள லாய் சிங் தே அமெரிக்காவின் ராணுவ உதவி சர்வாதிகாரத்திற்கு எதிரான உறுதிப்பாட்டை வலிமைப்படுத்தும் என்று கூறியுள்ளார். யுக்ரைன், இஸ்ரேல், தைவான் ஆகிய நாடுகளுக்கு தொன்னூற்று ஐந்து பில்லியன் டாலர் உதவி வழங்குவதற்கான மசோதாவுக்கு அமெரிக்க செனட் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த தொகையுடன் தைவானுக்கு ஒன்பது புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கியுள்ளதாக வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த உதவி தைவானின் தன்னம்பிக்கையை உயர்த்தியுள்ளதாக புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள அதிபர் கூறியுள்ளார். இலங்கையில் ஐநூற்று பதினான்கு மில்லியன் டாலர் செலவில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மின் திட்டத்தை ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி இன்று தொடங்கி வைத்தார். கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இந்த நீர்மின் திட்டத்தை அமைக்க ஈரான் ஒப்புக்கொண்டது. ஈரானின் மீது அமெரிக்கா விதித்த பொருளாதார தடை, கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று பரவல் உள்ளிட்ட பல காரணங்களால் இலங்கைக்கு நிதியுதவி வழங்குவது தாமதமானது. தற்போது இந்த திட்டம் நிறைவு பெற்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் இருநூற்று தொண்ணூறு ஜிகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட உள்ளதுடன் பதினைந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான நிலங்களுக்கு பாசன வசதியும் உறுதி செய்யப்படும். ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கும் உத்தேச சட்டத்திற்கு ஐரோப்பிய நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. தங்கும் விடுதிகளில் வழங்கப்படும் சிறிய அளவிலான ஷாம்பு பாட்டில்கள், மளிகை பொருட்களுக்கான அடர்த்தி குறைந்த பிளாஸ்டிக் பைகள் போன்ற ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்க ஐரோப்பிய யூனியன் கொள்கை அளவில் இசைவு தெரிவித்திருந்தது. இந்த பொருட்களுக்கு தடை விதிப்பதற்கான உத்தேச சட்டம் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் இன்று கொண்டுவரப்பட்ட போது அதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. லஞ்சம் வாங்கியதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டின் கீழ் ரஷ்யாவின் துணை பாதுகாப்பு அமைச்சர் தைமூர் இவானோ கைது செய்யப்பட்டுள்ளார். தைமூர் இவானோ ஒரு மில்லியன் ரூபிள் அளவுக்கு லஞ்சம் வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு மாஸ்கோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டு நிரூபணம் செய்யப்பட்டால் அவருக்கு பதினைந்து ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. யுக்ரைன் போருக்கு மூளையாக செயல்பட்ட இவானோ மீது அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் நாடுகள் தடை விதித்துள்ளன. யுக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து இவானோ மீதான லஞ்ச வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி வெற்றி பெற இருநூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் வெற்றி இலக்கை தில்லி கேபிட்டல்ஸ் அணி நிர்ணயம் செய்துள்ளது. தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து முதலில் களம் இறங்கிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்று இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் ரிஷப் பந்த் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு ரன்னும் அக்சர் பட்டேல் அறுபத்தி ஆறு ரன்களும் எடுத்தனர். இருநூற்று இருபத்தைந்து ரன் இலக்கை நோக்கி குஜராத் அணி தற்போது விளையாடி வருகிறது. இருபத்தோராவது ஆசிய இளையோர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் ரித்திக் வெள்ளிப்பதக்கம் வென்றார். துபாயில் தொடங்கி நடைபெற்று வரும் இந்த போட்டியில் ஆண்களுக்கான வட்டு எறிதல் போட்டியில் இந்தியாவின் ரித்திக் ராதே வெள்ளிப்பதக்கம் வென்றார். இவர் ஐம்பத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று மீட்டர் தூரத்திற்கு வட்டு எறிந்து இந்த பதக்கத்தை வென்றார். கடந்த ஆண்டு நடைபெற்ற ஆசிய இளையோர் தடகள போட்டியில் ஆறு தங்கம் உள்ளிட்ட பத்தொன்பது பதக்கங்களுடன் புள்ளிப்பட்டியலில் இந்தியா மூன்றாவது இடம் பிடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஷாங்காய் உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவினர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற ஆடவர் அரையிறுதிப் போட்டியில் அபிஷேக் வர்மா, பிரியான்ஷ் பிராத்மோஷ் ஆகியோர் கொண்ட இந்திய அணி தென்கொரிய அணியை எதிர்கொண்டது. இதில் இருநூற்று முப்பத்தைந்து இருநூற்று முப்பத்து மூன்று என்ற புள்ளிக்கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்று இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியது. இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நெதர்லாந்தை எதிர்கொள்கிறது. மகளிர் அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா, அதிதி கோபிச்சந்த், பர்னித் கவுர் ஆகியோர் கொண்ட அந்த அணி எஸ்டோனியா அணியை எதிர்கொண்டது. இதில் இந்திய அணி இருநூற்று முப்பத்தைந்துக்கு இருநூற்று முப்பது என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்று இறுதிச் சுற்றுக்குள் நுழைந்தது. இறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி இத்தாலியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கேரளா, கர்நாடகா உட்பட பதிமூன்று மாநிலங்களைச் சேர்ந்த எண்பத்து ஒன்பது தொகுதிகளில் நிறைவடைந்தது அனல் பறக்கும் பிரச்சாரம். நாளை மறுநாள் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு. காடுகளின் முக்கியத்துவத்தை மறந்து மனித சமுதாயம் தவறிழைத்து வருகிறது. இந்திரா காந்தி தேசிய வன அகாடமி பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர ஒப்புகைச் சீட்டை சரிபார்க்க கோரும் வழக்கு தீர்ப்பை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம்.
பேரிடர் தாங்குதிறன் உள்கட்டமைப்பில் முதலீடு செய்ய வேண்டும். ஆறாவது பேரிடர் தாங்குதிறன் சர்வதேச மாநாட்டில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். சமுதாயத்தை மாற்ற நீண்ட விவாதமும் சட்ட நடைமுறையும் அவசியமாகும். சமூக நீதி மாநாட்டில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. திமுகவின் சமூக நீதி கொள்கைகளை எதிரொலிக்கிறது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. சமூக நீதி மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரை. ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கும் உத்தேச சட்டத்திற்கு ஐரோப்பிய நாடாளுமன்றம் ஒப்புதல். I P L cricket போட்டி குஜராத் அணிக்கு இருநூற்று இருபத்து ஐந்து ரன் இலக்கை நிர்ணயித்தது தில்லி அணி. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.